வணக்கம் மாணவர்களுக்கு, என் உயிரிலும் மேலான அன்பு மாணவ சகோதரர்களுக்கு வணக்கம். இந்த CORONA அப்படின்ற ஒரு விஷயம் ரீசெண்டா ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கிட்டத்தட்ட 750 பேர் கிட்ட CORONA பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 7 பேர் உயிரிழந்திருக்காங்க. இது வரைக்கும் இந்தியாவில் CORONA பாதிப்பு ஏற்பட்டது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3500 பேர் கிட்ட ஏற்பட்டிருக்கு. நேற்று வந்து 400 பேருக்கு கண்டறியப்பட்டது, இன்னைக்கு 750 பேருக்கு போயிருக்குன்றது கிட்டத்தட்ட பாதிக்கு பாதியா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப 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 குரூஷியலான டைம். ஸோ தயவு செஞ்சு மாஸ்க் போடாம வெளியே போகாதீங்க. அதே நேரங்களில் தனி மனித இடைவெளியை முற்றிலும் நீங்க வந்து கடைபிடிச்சே ஆக வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய பேரிழவு, பேரிழிவு இல்ல பேரழிவு அழிவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே நேரங்களில் இந்த சபரிமலைக்கு வந்து கூட்டங்கள் வந்து கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமா இருக்கு. தயவு செஞ்சு மாஸ்க் போட்டு போங்க. உங்களுக்கு வரக்கூடாது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு வரக்கூடாதுன்னா சேஃப்டியா இருங்க. கிட்டத்தட்ட ஒரே நாள்ல 7 பேர் CORONAனால உயிரிழந்திருக்காங்க இந்தியாவில். ஸோ CORONA இருக்கு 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 அப்படின்றத நமக்கு பதிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ நம்ம ஒரு விஷயம் பண்ணணும்னா மாஸ்க் போடுங்க, தனி மனித இடைவெளியை தொடர்ந்து கடைபிடிங்க. வேற ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you.